நமது சேனலை முதல் முறையாக பார்க்கும் நேயர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், பதிவுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள பெல் பட்டனை அழுத்தவும். பதிவுகள் பிடித்திருந்தால் லைக், கமெண்ட் மற்றும் ஷேர் செய்யவும். இன்று நாம் Pathy Bakthi-யில் காணவிருப்பது thirukalukundram Sri Thirumalai Chokkamman கோயில். thirukalukundram கிரிவல பாதையில் வேதமலையின் வடக்கு பகுதியில் இறைவி ஸ்ரீ திருமலை சொக்கம்மன் என்ற திருநாமம் தாங்கி தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு புத்திர பேறு, மாங்கல்ய பேறு, செல்வ பேறு, ஆரோக்கிய பேறு என எதை வேண்டுகிறார்களோ அதை அளித்து அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். தல வரலாறு. கடற்கரையோரம் அமைந்துள்ள சதுரங்கப்பட்டினம் என்ற கிராமத்தில் ஒரு வணிகர் தான தர்மங்கள் செய்து சீரும் சிறப்புமாய் வாழ்ந்து வந்தார். எல்லா செல்வங்களும் இருந்தும் அவருக்கு மழலை பேறு வாய்க்காதது பெரும் குறையாக இருந்தது. ஒரு நாள் சிவபெருமான் சிவனடியார் திருக்கோலம் தாங்கி அவருடைய இல்லத்திற்கு எழுந்தருளினார். தனது இல்லத்திற்கு வந்த சிவனடியாரை தம்பதி சமேதராய் மிகுந்த மரியாதையோடு வரவேற்று தக்க உபசரிப்புகளை செய்து உணவளித்து மகிழ்ந்தனர். சிவனடியார் கோலத்தில் வந்த சிவபெருமான் தம்பதியினரிடம் வேதமலையை ஒரு மண்டலம் பிரதட்சணம் செய்து வர புத்திரபாகியம் கிடைக்கும் என்று திருவாய் மலர்ந்தருளி மறைந்தார். அவ்வாறே தம்பதியினர் வேதமலைக்கு சென்று ஒரு மண்டலம் பிரதட்சணம் செய்து vedagiriswarar Tripura Sundari அம்பாளுக்கு அபிஷேக அலங்காரங்கள் செய்து சிவனடியார்களுக்கு அன்னதானம் வழங்கி இல்லம் திரும்பினார்கள். ஒரு நாள் அதிகாலை அருகில் பரமேஸ்வரியே குழந்தை வடிவில் இருக்க கண்டு எல்லையில்லா ஆனந்தம் அடைந்து மகிழ்ந்தார்கள். தங்களுக்கு சிவனருளால் மழலை பேறு கிடைத்ததை எண்ணி மகிழ்ந்து சிவனடியவர்களுக்கு தான தர்மங்களை செய்து அதை விழாவாக கொண்டாடினார்கள். குழந்தைக்கு தக்க பெயர் வைக்க எண்ணிய போது சொக்கம்மாள் என்று அசரீரி ஒலிக்க பரவசமானார்கள். திருமலையாகிய வேதமலையை வலம் வந்த காரணத்தினால் கிடைத்த செல்வமாதலால் குழந்தைக்கு திருமலை சொக்கம்மாள் என்ற திருநாமம் சூட்டி 3 முறை அழைத்தார்கள். குழந்தை வளர்ந்து திருமண பருவத்தை அடைந்ததும் திருமணம் செய்து வைக்க ஆலோசித்தார்கள். அப்போது சொக்கம்மாள் தனது தந்தையிடம் வேதகிரியை வலம் வந்து பிறகு யோசிக்கலாம் என்று தெரிவிக்க, அதன்படியே தந்தையார் திருமலை சொக்கம்மாளை அழைத்து கொண்டு திருக்கழுக்குன்றத்தை அடைந்து சங்கு தீர்த்தத்தில் நீராடி வேதமலையை வலம் வந்தார்கள். வேதமலையை வலம் வந்தபோது தந்தையார் முன்னே செல்ல அம்மையார் பின்னே சென்று கொண்டிருந்த வேளையில் மலைக்கு வடக்கு திசையில் ஒரு பாறை மீது வேதகிரி பெருமான் அமர்ந்து இருப்பது சொக்கம்மாளுக்கு மட்டும் தெரிந்தது.
அம்மையார் பெருமானை நெருங்கவும் அவர் தேவியை அழைத்து கொண்டு மலை மீது சென்று மறைந்தார். முன்னே சென்ற தந்தையார் திரும்பி பார்க்க மகள் சொக்கம்மாள் காணாததைக் கண்டு திகைத்து திருமலை சொக்கம்மாள் என்று பலமுறை கூவி அழைக்க மலை மீது ஏன் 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 என்ற குரல் கேட்க அத்திசை நோக்கி மலை மீது ஏறி பார்த்தபோது சுவாமி முன்னும் சொக்கம்மை பின்னும் நிற்பதை அறிந்து கதறி சுவாமியின் திருப்பாதங்களில் விழுந்து கதறினார். அப்போது vedagiriswarar, அன்பரே, வருத்தம் வேண்டாம். உனது அன்பின் காரணமாக பரமேஸ்வரியே உன்னிடம் குழந்தையாக வளர்ந்தாள். இனி உம்மிடம் வரமாட்டாள். உமக்கு வேண்டிய வரத்தை தருகிறேன், கேட்டு பெற்றுக்கொள் என்று திருவாய் மலர்ந்தருளினார். அதற்கு வணிகர், சுவாமி, தேவியையே எனது மகளாக பெற்றது பெரும் பேறு. இதைவிட வேறு எனக்கு என்ன வேண்டும் என்று பதிலுரைத்து, ஆயினும் இங்கு வந்து உம்மை தரிசிப்போருக்கு புத்திர பேறு, மாங்கல்ய பேறு, செல்வ பேறு, ஆரோக்கிய பேறு என அவரவர் விரும்பும் வரத்தை தாங்கள் அளித்து காக்க வேண்டும் என்று வேண்ட சிவபெருமான் அவ்வாறே ஆகட்டும் என்று வரமளித்து தேவியோடு காட்சியளித்து மறைந்தார். வேதமலையின் வடக்கு திசையில் ஸ்ரீ திருமலை சொக்கம்மனுக்கு ஆலயம் அமைந்தது. சிவபெருமான் தேவியை ஏற்றுக்கொண்டு பங்குனி உத்திர தினத்தன்று ஒவ்வொரு வருஷமும் சுவாமி மற்றும் அம்மனுக்கு மகா அபிஷேக திருக்கல்யாண மகோத்சவம் சிறப்பாக நடைபெறுகிறது. திருக்கோயில் அமைப்பு. ஸ்ரீ திருமலை சொக்கம்மன் திருக்கோயில் அமைந்துள்ள மலையடிவாரத்தில் முதலில் ஸ்ரீ தண்டாயுதபாணி சன்னதியும் அதனுடன் இணைந்து அருள்மிகு வலம்புரி விநாயகர் சன்னதியும் அமைந்துள்ளன. இந்த இரு சன்னதிகளுக்கு வெளிப்புறத்தில் கேது பகவானும் ராகு பகவானும் அமைந்து பக்தர்களுக்கு அருள் புரிகிறார்கள். இவர்களை வணங்கி சுமார் 40 படிக்கட்டுகளை ஏறினால் ஸ்ரீ திருமலை சொக்கம்மன் சன்னதியை அடையலாம். மூலஸ்தானத்தில் ஸ்ரீ திருமலை சொக்கம்மன் நின்ற திருக்கோலத்தில் 4 திருக்கரங்களுடன் காட்சி தருகிறார். அம்மனின் வலதுபுறத்தில் விநாயக பெருமானும் இடதுபுறத்தில் ஸ்ரீ வேதகிரீஸ்வரரும் காட்சி தருகிறார்கள். இது ஒரு அபூர்வமான அமைப்பாகும். இத்திருக்கோயிலில் ஒவ்வொரு பௌர்ணமி தினத்தன்றும் ஸ்ரீ திருமலை சொக்கம்மன் சிறப்பான அலங்காரத்தில் காட்சி தருகிறார். நடை திறந்திருக்கும் நேரங்கள். இத்திருக்கோயில் காலை 7 மணி முதல் 9 மணி வரையிலும் மாலை 5 மணி முதல் 6:30 மணி வரையிலும் பக்தர்களின் வழிபாட்டிற்காக திறந்திருக்கும். செவ்வாய்க்கிழமைகளில் மட்டும் காலை 10 மணி வரையிலும் திறந்திருக்கும். பௌர்ணமி நாட்களில் வேதமலையினை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுற்றி வருவது வழக்கம். பௌர்ணமி நாளில் மட்டும் இத்திருக்கோயில் மாலை 5 மணி முதல் இரவு 11 மணி வரையிலும் பக்தர்களின் வழிபாட்டிற்காக திறந்திருக்கும். அமைவிடம்.
thirukalukundram செங்கற்பட்டில் இருந்து 13 கிலோமீட்டர் தொலைவிலும் மாமல்லபுரத்தில் இருந்து 15 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. செங்கற்பட்டிலிருந்து மாமல்லபுரம் மற்றும் கல்பாக்கம் செல்லும் பேருந்துகள் அனைத்தும் thirukalukundram வழியாகவே செல்லும். பேருந்து நிலையத்தில் இருந்து கிரிவலம் செல்லும் பாதையில் நடந்து சென்றால் சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் வேதமலையை ஒட்டி அமைந்துள்ள இத்திருக்கோயிலை அடையலாம். மீண்டும் வேறொரு வித்தியாசமான தலத்தில் இருந்து உங்களை சந்திக்கிறோம். மறக்காமல் Pathy Bakthi-க்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.